அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். பாப்பா இவங்களை வந்து கடற்கரை கூட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிட்டுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதத்துக்கிட்ட ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்டா இதுக்கு முன்னாடி பாப்பா வீடியோ வந்தது நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அதனால் ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி கூப்பிட்டு வந்திருக்கேன். அவங்க வந்து விளாடுறதுக்காண்டி வந்திருக்காங்க. பாப்பா எங்கே வந்துருக்கீங்க?
லேட
அவருக்கு ஜாமான் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன்.
கடற்கரைக்கு லேட வந்திருக்கோம். அடுத்து மீனையும் பார்க்க வந்திருக்கோம்.
அடியா எந்த மீனை? இல்லை என்ன சொல்ல எப்படி இருக்க?
எங்க போ
இவன் பாருங்க என் கூட படிச்சவன் தான். இல்லை ஒரு ஹாய் சொல்லிட்டு போல. அவன் வெக்கத்தை பாருங்களேன் அவனுக்கு. ஏலா ஏலா ஒரே ஒரு ஹாய் சொல்ல ஏலா. ஆனால் அவனும் நானும் செல்வம் ஒரே கிளாஸ்மேட்டு. அவன் பயங்கரமாக வெக்கப்படுவான். ஆமாம், எதுக்கு தான் வெக்கப்படுறான்னு தெரியல. ஆனால் செமையாக கிண்டல் பண்ணுவான். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணியே பேசிகிட்டே இருப்போம். ஏழை கடற்கரையிலேருந்து ஏலம் ஓடிட்டு இருக்கு. வாங்க அங்கே போய் பார்த்துட்டு வரோம்.
குடுத்துப்பா காடு
சுடாது கடற்கரை ஓரத்தில் நடந்தாங்க. அப்படியே நடந்து போகலான்னா அங்கிட்டு ஓடி. இன்னும் போட்டு வரல. இன்னும் போட்டு வரும், மீன் எடுக்கலான்ட்டு யோசனையாகவே இருக்குது. பார்ப்போம் போட்டு எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு பார்த்துருவோம்.
மீன்
இது என்ன பண்ணணும்?
பொரிச்சா மட்டும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சு கொஞ்சம் சுமாரா இருக்கும்.
அப்படியா? இது எத்தனை மீன் இருக்கும் உன்ட்ட?
ரெண்டு அங்க ஒண்ணு கிடக்கு.
அப்படியா? சரி. ஏ இல்லை பாருங்களேன், மீனை வந்து எடுத்துட்டு சொல்லிட்டு இருக்கா. சரி அங்கே போய் வச்சுட்டு வந்துருங்க. போங்க போங்க அங்கே போய்ங்க வச்சுட்டு போய் வச்சுருங்கண்ணா. என்னம்மா அக்கா ரெண்டு பேரும் தூக்கிட்டு போகலாம். வருஷாவும் அத்தையும் தூக்கிட்டு போகிறாளுங்க. ஓட்டம் கட்டக்காரை கூட்டு வந்ததுலேருந்து அவ்வளோ அவ்வளோ பிஸியாக இருக்காளுங்க ஒவ்வொருத்தையும்.
இப்போ இந்த மீன் சூப்பராக இருக்கு. பாறை மீன் பேரு.
ஆ
யாரா சொந்தக்காரங்க வந்தால் அந்த மீனை கொடுங்க.
நல்லா இருக்குமா? நீ தின்றுருக்கியா? உனக்கு என்ன பாறை பிடிக்கும்?
வந்து பாரு,
மஞ்ச பாறையா? அப்போ இது இது வத்துவா பாறை.
இது வந்து பாரு.
சரியா? ஆ எவ்வளோ பெருசு இருக்கும் பாப்பா இது?
ஆமா, ரொம்ப பெருசு.
ரொம்ப பெருசா.
லாலு நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கும் ரொம்ப.
இந்த இறாலா? இது என்ன இறாலு?
வெள்ளலால் வெள்ளலால்
ஆ வெள்ளை இறாலா? ம். நீ என்ன பண்ணுவ? இதை பொரிச்சு திம்பியா, கிரேவி வச்சு திம்பியா?
பொரிச்சு. இந்த மீன் பேர் வந்து கரவுளி மீன்.
ம். ஆ
ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கும்.
என்ன
ஆனால் பொரிச்சதுங்க நல்லா இருக்கும், குழம்பு வைக்கும் சூப்பராக இருக்கும்.
பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு பிடிக்குமா?
ஏன் சாலை மீன் நீ திங்க மாட்டியோ?
ஆ, அவ்வளோ வேகம்
வீட்டில் பொரிச்சு வைக்கிறது இந்த மீன் தான் நான் பொரிச்சு வைப்பேன். இதில் பாருங்களேன், நல்லா திண்டியில்
திம்பல்ல நல்லா அல்லாவே முள்ளா கிடக்குக்குள்ள தான்.
எங்கே இருக்குது முள்? அது முள்ளே கிடையாது.
அது கிரீன் கலர்ல செதுங்கு.
எது முள்ளுன்னு கூட தெரியலை.
முள்ள முள்ளு இருக்கும்.
இதில் வேற மீனை பற்றி பேசுகிறாவ.
ஆமா, முள்ள முள்ளு இருக்கும்.
என்ன
சரியா?
உள்ள உள்ள நடுமுள்ளு தான் இருக்கும். எல்லா மீனுக்கும் தான் முள் இருக்கும். இதுக்கு மட்டுமா இருக்கும்?
உனக்கு கூட உண்டு இருக்கு. அப்பனா அப்பனா
சரி, இந்த மீன் பேர் என்ன பேர்? ம்
லாளுக்கு இந்த லாளுக்கு முள்ளு இருக்குமா?
ஆ இறாலுக்கு முள் இருக்காது.
இச்சாலை.
ம், இதாங்க ஒரிஜினல் சாலை.
சரி, விளையாட போறேன். விளையாட
என்னது கொண்டு வந்திருக்கீங்க?
கேஸ்டல் கேஸ்டல் கேஸ்டல்.
இது என்னது? என்னது கேஸ்டல்? என்னது இதான கேஸ்டல்? ஐயோ,
இல்ல, பக்கெட்டும் விளையாடுற மாதிரி இந்த அச்சு அது.
எனக்கெல்லாம் இதை பற்றி தெரியாதுங்க. இது என்ன நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் விளையாட்டு ஜாமான். அவள் வந்து கேஸ்டலுங்கிறா.
அந்த இடத்துல பண்ணுமா?
சரி, கீழே வச்சுட்டு விளையாட போங்க. அதை கீழே வை, கவரை கீழே வை. யாராருக்கு ஒன்று ஒன்று மட்டும் எடுங்க. இவளுக்கு விளாண்டுட்டு இருக்காங்க. விளாண்டுட்டு இருக்கும்போது அலைதாங்க வந்து அடிச்சு அடிச்சு போயிட்டே இருக்கு. என்ன பாப்பா தொலைஞ்சிட்டு? என்னது எங்கே போற?
நான் சிப்பி தேட போறேன்.
சிப்பியை தட போறியா? சிப்பி எதுக்கு?
அங்க வைக்க.
யாரும் இதுகளுக்கு இங்கே கடைக்காரன்னு சொன்னால் போதும். காலையிலேருந்து நேரத்துலேருந்து நான் வர்றேன் நான் வர்றேன்னு எல்லாம் கத்திக்கிட்டே கிடந்தாளுங்க 3 பேரும்.
ஸ்லைடு மாதிரி வருது எனக்கு. இந்த குளம் பாட்டி அம்மா குட்டி
இன்னைக்கு சனிக்கிழமை தானே, சரி கடைக்காரி கூட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டேன். நேற்று நான் வெளியில் போயிட்டேன், அதனால் இவளுகளை வரேன் கூட்டு வரேன் லேட் ஆகிட்டு.
எனக்கு
இப்போ மணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை மணி தெரியுமா? மணி கரெக்டாக 10:15 ஆயிடுச்சு. வாய்ஸ் தான் எப்படி கேட்குன்னு தெரியல, காற்று சத்தம் இருக்குமா இல்லையான்னு டவுட்டாகவே இருக்குது. என்ன பண்ண போகிற பாப்பா?
அதுக்கு கொஞ்சம் மண்ணா இருந்தது, அதை கழுவு போறேன்.
என்ன பண்ண போகிற? புரியா? இவ்வளோ நேரம் விளாண்டு முடிச்சிட்டாளுங்க. முடிச்ச உடனே என்ன பண்ண போகிறோம் இப்போ?
சாப்பிட போறோம்.
ம்,
காராவடை
நான் சரி கூட தண்ணி தான். இவளுக்கு கார வடை தான் பிடிக்குமா ஒவ்வொருத்திக்கும். ஒருத்திக்கு மட்டும் என்ன வடை?
உளுந்த வடை.
உளுந்த வடை. இந்த உளுந்த வடை தான் மண்ணுக்குள்ளே விழுந்துக்கிட்டே போச்சே. வேண்டாம், தூர போட்டு காக்கா போட்டுடலாம்.
நானும் குட்டி பாரு.
பத்து இதையும் பிடி, பாதி பாதி.
நோ, நான் ஃபுல்லு தின்னுடுவேன்.
ம்,
நான் ஃபுல்லு தின்னுடுவோமா?
கொடுக்கணும், அக்காவுக்கும் கொடுத்து பண்ணணும்.
ஒண்ணுமே இல்லையே.
கொடுக்கலாம் கொடுக்கலாம், சாப்பிடுவோம்னா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இது வந்து சாப்பாடு எங்கே வாங்கிட்டா எப்பயுமே வாங்குற மகளிர் கடை தான். எங்கள் ஏரியாவில் வந்து மகளிர் கடை ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கடையில் இருந்தால்.
பாதி வச்சு தரட்டா?
இதுதான் தோசை.
வருஷம் பாதி போதுமா? தோசை யாருக்கு?
இந்த சைடில் வச்சுக்கோ.
வருஷம் வருஷம் போதுமா?
இங்கே ஒரு வருஷம்
உனக்கு தான்
பரவாயில்ல கொடுத்துட்டாலே. நான் கொடுக்க மாட்டேன்னு நினச்சேன், கொடுத்துட்டான்.
நல்லா இருக்கா? வாவ்
ஓகே,
பார்த்து
மண் விழுந்துடக்கூடாதுன்னு பாப்பா, மண் விழாமல் சாப்பிடணும். இரு அப்பா எடுத்து வச்சுக்கிறேன், நீ கீழே வச்சுக்கோ. மண் மட்டும் விழுந்துடக்கூடாது, அப்படி வச்சுக்கோ.
வச்சுக்கிட்டா
ஆ அப்படிதான். தோசை எடுத்தாச்சு.
சாம்பார்
சாம்பார் தானே வேணும். எப்படி இருக்கு சொல்லவே இல்லை பாப்பா வடை.
சூப்பர் சூப்பரா.
ம்
முடிஞ்சதுலே தெரியல.
சரி
ஐயோ அரைக்கி
வரைக்கா ஏன் மிளகா தின்னுட்டியா?
மிளகா
சரி இந்தா உனக்கு சாம்பார், இந்தா உனக்கு சாம்பார், இந்தா உனக்கு சாம்பார். உனக்கு சைடில் தானே ஊற்றணும். ம் சரி சாப்பிடுங்க, சாப்பிட ஆரம்பிங்க. அது கீழே வச்சுட்டு சாப்பிடுங்க. இங்கிட்டு ஓரத்தில் வச்சுக்கோண்ணா, சரியா? இங்கே வந்து தோசை காலையிலே தோசை, இட்லி, வடை, பொங்கல், பூரி இது எல்லாமே இன்றைக்கி இல்லை.
பொங்கல் எனக்கு வாங்க வந்துடுங்க.
நான் போகும்போது வந்து பொங்கல் காலியாயிட்டு, அதனால அப்பா பொங்கல் வாங்கலை. வெயிலில் இருந்து இருந்து எல்லா அவளும் இன்னைக்கு கருத்துட்டாளுங்க. இவ்வளோ நாள் வீட்டில் இருந்ததுக்கு இன்னைக்கு வச்சு செஞ்சிரும் அம்மா. இன்னைக்கு ஏச்சி இருக்கு அம்மாட்ட. என்ன பாப்பா?
எல்லாத்துக்கும் தானே,
ஆ எல்லாருக்குமே உனக்கும் தான் விழுகும்.
உங்களுக்கு தானே விடுவேன்.
உனக்கு தானே ஃபஸ்ட் விழுகும், அதுக்கப்புறம் தான் எனக்கு.
இந்த இந்த அச்சாக்கு முதல்ல அடுத்து அத்தியாக்கு அடுத்து தேடு உங்களுக்கு போட்டு.
ம் ஆ சரி பார்ப்போம் யாருக்கு தான் விழுதுன்னு.
இந்த சைடு பார்க்க காடு மாதிரி இருக்குல்ல.
ஆமாம் இது காடு தானே. ம் ம்
நான் 10 பேய், நான் ரெண்டு பேரும் மண்டை நண்டாம் கழிச்சு சொல்லி தேர்ட் நான் சொல்லிடுவேன்.
ம்
அடுத்து நான் ஃபோர்த் உங்களுக்கு சொல்லிடுவேன்.
ம் சரி. ஆ முதல்ல இவளுக்கு என்னை சொல்லிக் கொடுக்கணும், மாட்டி கொடுக்கணும். ஆறுனா என்னை ஏசணும்.
அதை மாட்டி கொடுக்கறது தான் வேலை.
ம் அள்ளி டக்கு டக்குன்னு சாப்பிடுங்க பாரு. அக்ஷயா வருஷம் சாப்பிட்டா பாரு. நீ தான் என்ன திங்காமல் இருக்க. பரவாயில்லையே, வருஷம் ஸ்பீடாக சாப்பிட்றாளே.
என்னாச்சுன்னு தெரியலப்பா. சாம்பார் நல்லா
ம் சாம்பார் நல்லா இருக்கும் அத்தியா பாப்பா.
எனக்கு தான்
ம் நீ இன்னும் சாம்பார் தொட்டே திங்கல.
தோட்டத்து இங்கே பாருங்க.
இப்போ தான் தொடுற. ஆ சொன்னோன்னு தானே தொடுற.
அப்போ கொண்டாடுறேன்னா சாப்பிட்டாச்சு, கை கழுவுவோம்.
எங்கே போய் கழுவுறா?
உனக்கு சாம்பார் பிடிச்சிருக்கு.
கட்டக்காரியா? ம்.
வருஷம் சாம்பார் பிடிச்சிருக்காம்பா.
உனக்குமா?
எனக்கும் கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்தா, ஆனா வரைக்கும்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்.
காரம் வரணும்.
காரோட தான் பிடிச்சிருந்துச்சா?
இந்த உடையார் காடா வடை வாங்கிட்டு வந்து பிள்ளை
உனக்கு எது பண்ண? ம்.
எனக்கு சாம்பார் தான் பிடிச்சிருந்துச்சி ரொம்ப.
அப்படியா? பார்த்தியா?
சம்பு
எனக்கு சாம்பார் அதோட ரொம்ப பிடிச்சி.
ம்.
எனக்கு வடை தான் பிடிச்சிருக்கு.
வருஷம் வருஷம் நக்கி நக்கி தின்னுட்டேன் சாம்பாரை.
ஆட்டாது.
இந்த எவ்வளவு கிளீனா இருக்குன்னு பாரு. அடுத்து வருஷாட உளுந்து வடை கீழே விழுந்துட்டு.
ம். ம். சரிம்மா சரிம்மா.
எங்க போற எங்க போய் விழுந்து போச்சு.
போகலாமா? சரி எந்திரிங்க, போய் கடையில் போய் கை கழுவுங்க போங்க போங்க.
போலாம். கை கழுவு போறோம்.
அதை அப்படி வைங்க, அப்படி வைங்க, அப்படி வைங்க.
இப்ப கை கழுவு போறோம். எப்ப இங்க தட்டி விடுங்க.
இதில் வந்து எந்த பிளாஸ்டிக்கும் கிடையாது. வாழை இலையும் நீ நடந்து போ, அப்படி தட்டிடும்.
அங்க அந்த
வாழை இலையும் பேப்பரும் தான் இருக்குது. நான் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவேன். அவளுகளுக்கு இந்த மண் இருக்குல்ல, இந்த மண் கால் சுடு தான் எங்களுக்கு. அதனால் எப்படி போகிறாளுங்கன்னு பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைங்க சுட தான் செய்யும். ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது செருப்பு போட்டதே கிடையாது. நான்லாம் 10th படிக்கிற வரைக்கும் செருப்பே இல்லாமல் இந்த எவ்வளோ சூடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, அந்த மண்ணில் தான் நான் விளாண்டுட்டு கிடப்பேன். இன்னும் போட்டு வருவாருன்னு பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் போட்ட காணோம். தெலுங்குல ஒரு மணி நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டு முடிச்சாளுங்க ரொம்ப நேரமாக விளாண்டுட்டு இருக்காள், வர மாட்டேங்க. ஏவ ஏவ கேக்கா வாங்க போகலாம். ஏவ போகலாம் வாங்க பாப்பா. ஆ இன்னும் தண்ணிலாம் வட்டி வந்து. ஆ வா போகலாம், வா வா போகலாம். ம். இது தண்ணியில் இத்தனைக்கும் இன்னைக்கு குளிப்பாட்டலை, குளிப்பாட்டுறதுக்கு இந்த நிலமை. இதே தண்ணிக்குள்ளே இறக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நவ்வளையே மாட்டாளுக்கு, வரவே மாட்டாளுக்கு இவளுக்கு. அந்த அளவு பயங்கரமாக பண்ணுவாளுங்க எல்லாரும். நான் என்ன பண்ணுவேன்டா, நம்ம ஃபோனில் இருந்து பார்ப்பேன், நம்ம போட்டு வந்து வருதா இல்லையான்னு சொல்லிட்டு நான் பார்ப்பேங்க. என் ஃபோன்லேருந்து ஜூம் பண்ணி பார்த்தாலும் தெரிஞ்சிடும், கொஞ்சம் தூரமாக இருந்து பார்த்தாலே. நானும் சரி போட்டு வருமா வருமான்னு நானும் பார்த்துட்டு இருக்கேன். என்ன காணோம். இது யார் போட்டா இருக்கும்? இது நம்ம போட்டு இல்லை. சரி போகலாமா பாப்பா? வாங்க. ஏய் ஏவ வா போலாம் வா, நேரமாயிட்டு வா, அந்த சாவி கொடுக்க போகணும். வா வா பாப்பா. நீ ஹாப்பியாக இருந்துச்சா? ஜாலியாக இருந்துச்சு. காணோம், நீ காணால எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா குளிச்சுட்டாளுக்கு. ரொம்ப நேரம் வரையே வரையே மாட்டேன்ட்டாளுக்கு. குளிக்கலை, காலை மட்டும் நனைச்சிட்டு வந்தேன். அருணா வந்து கடலில் குளிப்பாட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டான். சரி, 3 பேர் இருக்காளுகளா, எவ்வளோச்சும் ஒருத்தி 2 பேர்னா கூட நம்ம கையில் வச்சுட்டு பிடிச்சிட்டு இது பண்ணிடலாம். 3 பேர்னாலும் நம்ம வந்து சமாளிக்க முடியாதுங்க. 3 பேர்த்தையும் கடற்கரை ஓரத்தில் ஏன்டா இவ்வளோ பயங்கரமாக உள்ளே போய்கிட்டே இருப்பா. இவ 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 அக்ஷயா தான் மூத்தவ தான் பயங்கரமாக உள்ளே போவாள். ஆனால் என் பொண்ணு கடலுக்குள்ளே வேண்டா பயப்படுறான். என்ன என்ன பாப்பா, அப்பப்போ எப்பயுமே ரெகுலராக இங்கேயே கூப்பிட்டுட்டே வந்தோம்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருப்பாள்.
அவனை போல போய்கிட்டே
ஆனால் எப்போமாச்சும் கூப்பிட்டு வர்றானா, அதனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருக்கா. ஆமாம், இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் ஒளிஞ்சு கிடக்க?
சும்மா பார்த்துட்டு இருந்தேன்.
வழுகுது.
என்னத்தை பார்க்க?
கார் ஏதாவது வருதான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
கார் ஏதாச்சும் வருதான்னு வந்துட்டு இருக்கியா? சரி சரி, இறங்கியாச்சு. இங்கிட்டு வந்துருங்க, இளநீட்டுங்க. இந்த இப்படி தட்டிடுங்க. பாட்டிட்டு தான் எப்பயுமே. இங்கிட்டு வாங்க, இளநீ இணலுக்குள்ளே போங்க போங்க. 3 வர மாட்டேங்குங்க. இளநீ டெய்லி ஒன்று ஒன்று குடித்தா ரொம்ப நல்லது. எப்போ காலையில் கடைக்காரிலேருந்து வீட்டுக்கு போகிறோன்னா அப்போல்லாம் வந்து ஒரு ஒரு இளநீ குடிச்சிட்டு போயிடுவேன். அது மேக்ஸிமம் பாட்டிட்டு தான் அந்த இளநியை வாங்குவேன். கொஞ்சம் நவுண்டு இருங்கங்க பாப்பா, நவுண்டு இருந்துங்க. வாங்க ஒருத்தி வாங்க.
ரோஸ் கலர்
இருங்க.
இது
இவ்வளோ ஸ்டார் வேறு கரெக்டாக சொல்லணும். இந்த ஆளுக்கு ஒன்று
பார்த்து
எனக்கு பச்சை கலர்,
குடிங்க பை, எல்லாம் ஒன்று தான் பே. கொட்டாம குடியா?
எனக்கு பிங்க்.
ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. இந்த வாங்கு, வாங்கிட்டு இணல் நின்றுக்கோ.
எனக்கு
இந்த பாட்டி வச்சுட்டு
வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்க.
பிங்க் எனக்கு வேணும். பிங்க்
சரி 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 சரி. ம்
பிங்க்
சரிம்மா. இவளுகளுக்கு எப்பா
பிங்க் பிங்க் எடுத்துட்டாங்க.
ஆ எடுத்து தர்றேன்.
பிங்க்.
சரி சரி, கொண்டா கொண்டா எடுத்து இன்னொன்று வெட்டிடுங்க. இவளுக்கு பிங்க் கலர் தான் கொடுக்கணும். இந்த அவ்வளோதான். இந்தா எல்லாத்தையும் குடிச்சிருங்க. ஆண்டி இணல் இல்லைங்க போங்க. இன்னொன்று இளநீர் போங்க உள்ள. அவளுக்கெல்லாம் குடிச்சிட்டாளுங்க. இங்கே வந்து பழம்லாம் இருக்கும். பேரிச்சம்பழம் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளம்ஸு, திராட்சை, பெட்டி கடை தான். எல்லா பழ வகைகளும் இருக்குது பார்த்தீங்களா? ஆ ஆ வழுக்க இருக்கா?
வழுக்குதாங்க.
ஆ சரி, நம்மளும் குடிச்சிடும் வாங்க.